2016ல இருந்து 21க்கு அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு மோசமான முறையில ஆட்சி இருந்துச்சுன்னு சொன்னார்ல. இன்னைக்கு அந்த ஆட்சி நீடிச்சிருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? ஆனா நல்லபடியா இங்க இருக்கிற தமிழக மக்கள் தீர்க்கமா யோசிச்சு நம்முடைய முதலமைச்சராக அண்ணன் தளபதி அவர்களை 2021 கொண்டு வந்தீங்க. தமிழ்நாட்டு மக்கள் எடுக்கக்கூடிய முடிவு சிறந்த முடிவுன்னு 2021 உங்களுடைய வாக்குகள் மூலியமாக நீங்க காட்டுனீங்க. சிறந்த முறையில நீங்க காட்டுனீங்க. நீங்க காட்டுறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்துச்சு. அப்ப நல்ல ஒரு தலைமை இல்லை அதிமுகவுக்கு. அப்ப அந்த கட்சியில பல்வேறு பிரச்சனைகள். அப்பயே நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க தமிழ்நாட்டோட உரிமை பறி போயிட்டு இருக்குன்னு நீங்க அப்பயே நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் அதிமுகவை அகற்றி திமுகவை கொண்டு வந்தீங்க. நீங்க அப்ப என்ன சிந்திச்சீங்க? அப்பயே நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க நம்மளுடைய உரிமைகள் போய்கிட்டு இருக்கு. அதிமுக நீடிச்சதுன்னா கண்டிப்பா ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டை வித்துடுவாங்கன்னு அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் நீங்க திமுகவுக்கு வாக்களிச்சு நம்முடைய தளபதி அவர்களை கொண்டு வந்தீங்க. அப்ப கொண்டு வந்த நீங்க 2026 என்ன கொண்டு வர மாட்டீங்களான்னு 2026ல இன்னைக்கு 2026ல நம்ம ஆட்சி உறுதியா அரியணையில ஏறுது. அதை எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. 2016ல இருந்து 21 வரைக்கும் அவங்க என்ன திட்டங்களை கொண்டு வந்தாங்க? ஆனா 2021ல அதிமுக ஆட்சி நீடிக்க கூடாதுன்னு உணர்ந்த நீங்க 2026ல 2021 26 வரைக்கும் பல்வேறு திட்டங்கள் மூலியமா பயனடைஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களோட வாழ்க்கையை உயர்த்திய நம்முடைய முதலமைச்சரை கொண்டாட மாட்டீங்களா? அதுல எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. 2016-17 அதிமுகவை சார்ந்த திருமதி சசிகலா அவர்கள் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குறார். அப்பேற்பட்ட சசிகலா அவர்களையே கால வாரி விட்ட எடப்பாடி அவர்களுக்கு பொய் சொல்றது என்ன? லட்டு சாப்பிடுற மாதிரி, லட்டு சாப்பிடுற மாதிரி அடிச்சு விட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாரு. சொன்னாரா இல்லையா? போதமலைக்கு அவர் சாலை கொண்டு வந்தாரா? போதமலையில ஒரு பெண்டு ஏறி இருப்பாரா? என்னைக்காச்சும் அங்க இருக்கிற பழங்குடியினர் மக்களை போய் சந்திச்சாரா? அது மட்டுமா சொன்னாரு? கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு ஏதாச்சும் கல் எடுத்து போட்டிருப்பாரா? என்ன பண்ணார்? ஆனா எத்தனை பொய்களை சொல்றார். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு திட்டமும் இங்க இருக்கிற தமிழக மக்கள் நெஞ்சில பதிஞ்சிருக்கு. ஏன்னா நாங்க கொண்டு வந்த திட்டங்கள் அப்படி. உங்க வீட்டுக்கே இல்ல, உங்க கையுக்கே வந்து அந்த திட்டங்களை சேர்த்தோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவங்களும் 2500ல இருந்து 3000 ரூபாய் சேமிக்கக்கூடிய திட்டங்களாக இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் நிறைவேற்றிருக்கிறோம்.
Tamil புதல்வனா இருக்கட்டும், புதுமை பெண்ணா இருக்கட்டும், விடியல் பயணமாக இருக்கட்டும், இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள், 7.5% இடஒதுக்கீடு கட்ட வேண்டிய டியூஷன் ஃபீஸா இருக்கட்டும், கலைஞர் கைவினை திட்டமா இருக்கட்டும், கலைஞர் கனவு இல்லமா இருக்கட்டும். இன்னைக்கு இதை பேசுறதுக்கு ஒரு அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினரோ மாவட்ட செயலாளரோ இங்க தேவையில்லை. சும்மா ஒரு சாதாரண ஒரு ஏழை எளிமை குடும்பத்தை சார்ந்தவனை இங்க நான் பேச விட்டேன்னா இங்க அரை மணி நேரம் பேசுவான் இன்னைக்கு திமுக கொண்டு வந்த திட்டங்களை பத்தி. ஏன்னா இன்னைக்கு நேரடியா இன்னைக்கு தமிழ்நாட்டை சார்ந்த ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவங்களும் இன்னைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களால இன்னைக்கு பயன்பெற்று இருக்கிறாங்க. கடந்த அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு, அப்போ ஒரு பிரச்சனை நடந்துச்சு. இன்னைக்கு இந்த பாட்டு பாத்தீங்க, நம்முடைய முதலமைச்சருக்கு பின்னாடி ஜல்லிக்கட்டு கால படம் பதிக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு ஜல்லிக்கட்டு கால பிரச்சனை நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு தன்னெழுச்சியா தமிழ்நாடவே எழுந்துச்சு. எதுக்கு? ஜல்லிக்கட்டு பிரச்சனையில குரல் கொடுத்து அதை மீட்டெடுத்த பெருமை தமிழக மக்களுக்கு தான். அப்ப இருக்கிற அதிமுக ஒண்ணுமே பண்ணல. ஆனா அவங்கவுங்க பேர் வச்சுக்கிட்டாங்க, ஜல்லிக்கட்டு நாயகர், கம்மாக்கட்டு நாயகர்னு. அன்னைக்கு ஜல்லிக்கட்டோட பாரம்பரியம், அது நம்மளுடைய கலாச்சாரம், அது நம்ம முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி அது வந்து பறிபட்டிருக்கும் போது, பறி போகும் போது அப்பயே நம்ம தமிழ மக்கள் தன்னெழுச்சியா நம்ம எழுந்தோம். இப்ப மொழி, கலாச்சாரம், நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கறது இல்ல, நம்முடைய தொன்மையை மறைக்கிறாங்க, கீழடி தொன்மையை மறைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம எந்தெந்த விதத்தெல்லாம் நம்முடைய தமிழக மக்களோட பெருமையை சிதைக்கலாமோ அதெல்லாம் சிதைக்கிறாங்க. எதுக்கு? ஒரே ஒரு காரணம் தான், பாஜகவோட ஒரே காரணம், பாஜக இங்க ஆளணும். இதற்காக முருகன்கிற கடவுள் பேரை வச்சுட்டு அரசியல் பண்றது ஒரு பக்கம், இதற்கு அவங்களுக்கு கிடைச்ச துடுப்பு சீட்டு தான் அதிமுக. அவ்வளவு பலவீனமா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டின் பெருமையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் தான். இன்னைக்கு நம்ம கையில தான் இருக்கு. இன்னைக்கு மீட்டெடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு எண்ணம் என்னன்னா, நம்முடைய ஆட்சி 2026ல தொடரணும். தொடரணும்னா நீங்க பெருமக்களாகிய நீங்கள் தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கும் கண்டிப்பாக ஆதரவை தெரிவிக்க வேண்டும், வேண்டும், வேண்டும்.